அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார், நாய் ஒரே நேரத்தில் 6-7 குட்டிகளை ஈன்றெடுக்கின்றது, ஆனால் ஆடுகளோ ஒரே நேரத்தில் 2 அல்லது 3 குட்டிகளையே ஈன்றெடுக்கிறது. ஆயினும் எல்லா இடங்களிலும் ஆடுகளின் எண்ணிக்கை நாய்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறதே என்று கேட்டார். மேலும் நாம் ஆடுகளை நாள்தோறும் அறுக்கின்றோம், அப்படியிருந்தும் அவை எப்போதும் நாய்களை விட அதிகமாகவே இருக்கின்றன, ஏன் என்பதாக கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான முறையில் பதில் கூறினார்கள், இதுதான் பரக்கத், இதுதான் பரக்கத், அருளாகும் என்பதாக பதில் சொன்னார்கள். அதற்கு அந்த மனிதர் மீண்டும் கேட்டார், பரக்கத் ஆடுகளிடம் மட்டும் ஏன் இருக்கிறது, நாய்களிடம் ஏன் இருப்பதில்லை என கேட்டார். அதற்கு மீண்டும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஆடுகள் இரவின் முற்பகுதியிலேயே தூங்கிவிடுகின்றன. மேலும் ரஹமத்தின் அருளின் வேலையாகிய ஃபஜ்ருடைய நேரத்திலெல்லாம் விழித்தெழுகின்றன, எனவே அருளை பெற்றுக்கொள்கின்றன. ஆனால் நாய்களோ இரவு முழுக்க சுற்றி திரிந்து குலைத்து கொண்டே திரிந்துவிட்டு ஃபஜர் நேரம் நெருங்கும் போது தூங்குகின்றது. எனவே அவற்றில் ரஹமத்தும் இல்லை, பரக்கத்தும் இருப்பதில்லை என்று கூறிவிட்டு அந்த நபருக்கு, நான் உமக்கு அறிவுரை கூறுகிறேன், நீ இரவில் சீக்கிரமாக தூங்குவீராக, காலையில் ஃபஜரில் சீக்கிரம் எழுவீராக, இதுவே உம்முடைய வாழ்வாதாரத்திலும் சந்ததிகளிலும் அபிவிருத்திக்கான வழிமுறையாகும் என்பதாக அறிவுரை பகன்றார்கள். எனவே நாமும் இரவில் விரைவாக தூங்கிவிட்டு அதிகாலை விரைவாக எழுந்து நம்முடைய வாழ்வாதாரத்திலும் சந்ததிகளிலும் அபிவிருத்தியை பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹு தாலா கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவானாக. ஆமீன்.